அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம், கருணாநிதி, ஏ கே போஸ் மற்றும் கனகராஜ் ஆகியோர் மரணம் மற்றும் வழக்கில் சிக்கி நீதிமன்றத்தால் பதவி பறிக்கப்பட்ட எம்எல்ஏ பாலகிருஷ்ணா ரெட்டியின் ஒசூர் தொகுதி என இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதில் பதினெட்டு தொகுதிகளுக்கு கடந்த பதினெட்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்ற நிலையில் மீதமுள்ள நாலு தொகுதிகளிலும் வரும் மே பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான முடிவுகள் மே இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிடப்படுகிறது. இந்நிலையில் அதிமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவும் திமுக ஆட்சியை கைப்பற்றவும் கடும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளன. தமிழகத்தில் மொத்தமுள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நூற்றி பதினெட்டு தொகுதிகள் கைவசம் இருந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும். அதிமுக கூட்டணியில் இருக்கும் நூற்றி பதினாலு எம்எல்ஏக்களில் அதிமுக நூற்றி பதினோரு மற்றும் தமிமுன் அன்சாரி, கருணாஸ், தனியரசு ஆகியோர் உள்ளனர். திமுகவில் திமுக எண்பத்தெட்டு, காங்கிரஸ் எட்டு, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஒன்று, மொத்தம் தொண்ணூற்றி ஏழு பேர் உள்ளனர். காலியாக இருபத்தி ரெண்டு தொகுதிகள் உள்ளது. அதிமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள மொத்தம் பதிமூன்று தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் கூட்டணியில் இருக்கும் தமிமுன் அன்சாரி, கருணாஸ், தனியரசு ஆகியோர் அதிமுகவிற்கு எதிரான மனநிலையில் உள்ளனர். அதே நேரம் அதிமுகவில் இருக்கும் கலைச்செல்வன் விருதாச்சலம், ரத்தின சபாபதி அறந்தாங்கி, பிரபு கள்ளக்குறிச்சி ஆகியோர் எம்எல்ஏக்கள் வெளிப்படையாகவே தினகரனை ஆதரிக்கின்றனர். ஒருவேளை இவர்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது ஆதரவளிக்கவில்லை என்றால் அதிமுகவின் எண்ணிக்கை நூற்றி ஐந்தாக குறைந்துவிடும். இதனால்தான் பதிமூன்று தொகுதிகளில் வெற்றி தேவை. அதே நேரத்தில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க மொத்தம் இருபத்தோரு தொகுதிகளில் வென்றாக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் அவர்கள் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியும். இவற்றில் ஒன்றிரண்டு குறைஞ்சாலும் கஷ்டம்தான். ஆனால் இடைத்தேர்தலை பொறுத்தவரை எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு தான் அதிக பவர் இருக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுகவும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திமுகவை பொறுத்தவரை எப்படியாவது நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அந்த இருபத்தி ரெண்டு தொகுதியில் நாம் கணிசமான ஒரு தொகுதியாவது பிடிக்கணும், அதாவது சில தொகுதிகளை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போராடிட்டு இருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க யாரை நிறுத்துகிறாங்களோ அதற்கு எதிரணியில் இவங்க கரெக்டாக அதற்கு பலமான ஆட்களை நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதில் எத்தனை வெற்றி எத்தனை தோல்வி எவ்வளோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது இங்கே சட்டமன்றத்தை வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஆனால் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தற்போது பார்த்தீங்கன்னா செக்கிங்காக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஓட்டுக்கு யாராவது பணம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பல விசாரணைகள் வந்து தற்போது நடந்து வருதுன்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு தொகுதியில் தேர்தல் வேறு முடிஞ்சிடுச்சு. அதில் கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே கணிசமான தொகுதிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில கருத்து கணிப்புகளும் வெளியாகிருக்கு. ஸோ இப்போ நடக்க போகிற நான்கு தொகுதியில் யாருக்கு எத்தனை தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோட உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.